பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பெண் முன்னேற்றம், பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்று பேச முற்படும் போது பாரதியாரையும் பெரியாரையும் நினைத்து விடாமல் இருந்த முடியாது அல்லவா? யார்க்கும் அஞ்சோம் எதற்கும் அஞ்சோம் எப்பொழுதும் அஞ்சோம் என்ற பாரதியாரின் பாடலை முன்வைத்து என் உரையை தொடங்குகின்றேன். இந்த உரையை உங்களுக்குள் புழுங்கி புழுங்கி தன்னுடைய திறமையெல்லாம் வெளிவர கொண்டு துடிக்கும் அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். ஜான்சி ராணி, வீரமங்கை வேலு நாச்சியார், மேரி கியூரி என்று ஜெயித்து காட்டிய 100 பெண்களை என்னால் கை காட்டிவிட முடியும். பெண்கள் விமானம் ஓட்டுகிறார்கள், மகிழ்ச்சி அடையக்கூடியதுதான். ஆனால் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு சிறுமி அந்த விமானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறாள். இது சிறந்த முன்னேற்றத்திற்கான வழி அல்ல. இத்தகைய உலகத்தில் நீ துணிச்சலோடு நிற்க வேண்டுமானால் கல்வி என்ற போர்க்களத்தில் களமாடி வெற்றி வாகை சூடினால் மட்டுமே முடியும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்போடைத்து. ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வியானது ஏழேழு பிறவியிலும் பாதுகாப்பாக நிற்கும். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு திருவள்ளுவர் ஒருவன் சாகுமளவும் கல்வி கற்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அன்றைய காலகட்டத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கேள்வி எழுந்தது. கற்காலத்தில் மனிதன் நெருப்பை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தால் பெண்களுக்கு இந்த சிறை வாய்த்திருக்கவே வாய்த்திருக்காது. போர் வீரனே ஆனாலும் எப்படி போர் வீரனே ஆனாலும் புளிக்குழம்பும் புடலங்காய் கூட்டும் சமைப்பது இழிவான செயல் அல்ல. சமையலறை பெண்களுக்கான இடமும் அல்ல. இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சமம் என்று உரக்கச் சொல்வோம். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை தொடுத்து முன்னேற வேண்டும். பாரதி கண்ட புதுமை பெண். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று பாரதியாரின் கூற்றுக்கிணங்க இன்றைய உலகில் பல்வேறு உயர் பதவிகளில் பெண்கள் இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் இல்லாத துறைதான் என்ன? மார்டின் என்பவர் ஒரு டென்னிஸ் வீராங்கனை. அவருக்கு வயது 40 வயதாகிறது. இன்றளவும் அவரை எதிர்த்து போராட ஒரு இளம் வீராங்கனை கூட இல்லை என்று குறிப்பிடலாம். அவரிடம் எப்படி என்று கேட்டபொழுது, தன்னை நோக்கி வரும் டென்னிஸ் பந்திடம் நான் என்னுடைய வயதை குறிப்பிடவில்லை என்று கூறியிருந்தார். அதே போல் பிரான்சின் புரோஸ் என்பவர் ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவர் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் இருந்தார். அவரை வீட்டில் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தார். தனக்கு கிடைத்த 7 மணி நேரத்தை பயன்படுத்தி தான் நான் முன்னேறினேன் என்று குறிப்பிட்டிருந்தார்.
அன்றைய காலகட்டத்தில் ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் சபையில் கம்பீரமாகவும், பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் ஒரு குற்ற உணர்வோடு நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் பார்க்கும் பொழுது, எடுத்துக்காட்டாக என்னையும் கூட குறிப்பிடலாம். நான் இவ்வளவு சுதந்திரமாகவும் தைரியமாகவும் உங்களின் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேனே, இதுவே ஒரு பெண் முன்னேற்றத்திற்கான அடையாளமாகும். பெண்கள் நாட்டின் கண்கள் இல்லை, பெண்கள் எதிர்காலத்தின் தூண்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சாதிக்காத துறைதான் என்ன? ஒரு கவிதை. மண்ணில் பெண்ணாக பிறந்து விட்டோம், கன்னியாக வளர்ந்து விட்டோம், தாரமாக உதிர்ந்து விட்டோம், தாயாக தங்கிவிட்டோம். பெண்ணே, நீ அடையாளம் கொண்டாயா? முயற்சி செய், ஓடு ஓடு, உன் கால் ஓய்வெடுக்க நினைத்தால் நீ திரும்பிப்பார், நீ அடையாளம் கொண்டாயா என்று. மகள் தந்தை காற்றும் உதவி, இவள் தந்தை எண்ணோற்றான் கொல்லெனும் சொல். மகனுக்கு பதிலாக மகள். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். பெண் பிள்ளைகளை பெற்ற அனைத்து பெற்றோர்களுக்கும் இந்த குரலை நான் சமர்ப்பிக்கிறேன். பெண்கள் மகளிர் உலகத்தில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.